கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை மறக்காத ஆண்டவராக இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதான எண்ணம் எப்போது வருகிறது என்று நாம் பார்த்தோமானால், நம்முடைய வாழ்க்கையில வருகிற துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், கஷ்டங்களை பார்க்கும்போது ஆண்டவர் நம்மை மறந்து விட்டாரோ என்று நமக்கு என்ன தோன்றுகிறது, நமக்கு சிந்திக்க தோன்றுகிறது, நாம் சோர்ந்து போகிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அதே வசனத்தினுடைய மேல் பகுதியில் சொல்லுகிறார், வசனம் ஆண்டவர் அழகாக சொல்லுகிறது, இவைகளை நினை, நீ என் தாசன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நான் உன்னை உருவாக்கினேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், இவைகளை நினை என்று சொல்லுகிறார். இதற்கு முன்பாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களை, அடையாளங்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் செய்த அநேக அற்புதங்கள், அடையாளங்கள் அநேகம் அநேகமாக இருக்கிறது. அவைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவைகள் எல்லாவற்றையும் செய்த ஆண்டவர் இனியும் நம்ம என்ன பண்ணுவார்? அற்புதத்தினாலும் அதிசயத்தினாலும் அவருடைய மகிழ்ச்சியினாலும் நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் நினைத்து பார்க்கிறவர்களாய் சிந்தித்து பார்க்கிறவர்களாய் வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் சொல்கிறார், இவைகளை நினை என்று சொல்கிறார். இரண்டாவதாக அவர் நம்மை உருவாக்கினவராக இருக்கிறார். ஒருவேளை மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான் என்று சொல்லுகிற பழமொழி ஒன்று இருக்கிறது. உலகத்துல மரத்தை வச்சவர்களை தண்ணி ஊற்றும் போது நம்மை உருவாக்கின ஆண்டவர் நிச்சயமாகவே நம்முடைய தேவைகளை சந்திக்க வல்லவராக இருக்கிறார். எனவே ஆண்டவர் ஒருபோதும் உங்களை மறவாத ஆண்டவராக இருக்கிறார். நீங்கள் ஆண்டவரை மறவாமல் ஆண்டவரிடத்துல உண்மையுள்ளவர்களா விசுவாசம் உள்ளவர்களா கேளுங்கள். நிச்சயமாகவே உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து அவருடைய மகிழ்ச்சிக்குள்ளாக உங்களை இந்த நாளில வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க கர்த்தர் தாமே தமது நிறைவான சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்து வழிநடத்துவார். God bless you.